வணக்கம், நான் உங்களுடைய கேஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நம்ம 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்களை மாதிரி நல்ல நல்ல உள்ளங்களெல்லாம் வந்து நம்ம இந்த சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மோனிடேஷன் வந்து ஒன்றாகிறதுக்கு இன்னும் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக இல்லை. வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 400 வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்திருக்கு. 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். பட் வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால், அதாவது ரொம்ப பெருசாக இருக்காது இந்த வீடியோ, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஓகேங்களா? இப்போ எனக்கும் அந்த ஆசை இருந்தது, அதனால வந்து நானும் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த ஆசை இருக்கும். பட் ஒரு கைடு இல்லை, சரியான கைடு இல்லை அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன், நான் ஒரு சரியான கைடு இல்லாமல். அதனால் நான் என்னென்னத்தை அனுபவிக்கணும் அதை அனுபவிக்கக்கூடாது, அதாவது சரியான ஒரு கைடை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சேனல், இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இதை வந்து அட்வைஸ் எடுக்காதீங்க, சும்மா ஒரு கதையாக எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு வந்து யூடியூப் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை, ஓகேங்களா? பட் அவங்கள்ட்ட அந்த திங்ஸ் எதுவும் கிடைக்காது. சில பேர்கிட்ட வந்து ஃபோனே இருக்காது. ஆனால் அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி யூடியூப்ல மேலே வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை. சில பேருக்கு வந்து வேறு வேறு ஆசைகள் இருக்கும். இப்போ படிப்பு மூலமாக வரலாம், இல்லாட்டி பிஸ்னஸ் மூலமாக வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஆசை இருக்கும். பட் அதெல்லாம் கொஞ்சம் அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் நமக்கு பிடிச்சதை செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து கண்டென்ட் ஆக்குங்க, ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து கண்டென்ட் க்ரியேட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அது சில பேருக்கு வந்து எடிட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அந்த வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணாமல் இப்போ வேறு வீடியோஸ்லாம் எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு ஆசை. இப்போ அவங்களோட வீடியோஸ்லாம் எடிட் பண்ணாமல் வேறு வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி எடிட்டர் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு யூடியூபர் வந்து இப்போ யூடியூபர் எடுக்க போனால் A2Dயாக இருக்கட்டும், வேறு வேறு யூடியூபர்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய இர்ஃபான் ப்ரோஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எடிட்டர்ஸ் தான் வந்து எடிட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க எடிட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்க அந்த அப்படி எடிட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டுருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தானாகவே அவங்களே கண்டென்ட் க்ரியேட் பண்ணி எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். பட் நானும் அப்படி தான், நானே க்ரியேட் பண்ணி நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் நான் வந்து பெருசாக எல்லாம் எனக்கு எடிட்டிங்லாம் தெரியாது, சும்மா நார்மலாக ஏதோ வேணுமென்ற அளவுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா கண்டென்ட் தேடுவீங்க. அதாவது எந்த கேட்டகரியில் ஸ்டார்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி, காமெடி வீடியோஸா, இல்லை ட்ராவலிங்கா, இல்லை மோட்டோ ப்ளாகிங்கா, அப்படி இப்படி குக்கிங்கா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது, நல்லா தெரிஞ்சதை வந்து சூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பட் எனக்கு குக்கிங்கில் கொஞ்சம் தான் தெரியும், பட் அதை வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தொடங்காதீங்க, ஒரு நாளும் தொடங்காதீங்க. இது உங்களுக்கு பைக்கில் எல்லாத்துக்கும் தெரியும், பைக்கில் எல்லாம் தெரியும், நான் மோட்டோ ப்ளாகிங் தொடங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை தொடங்குங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தமாக தான் தெரியும், பட் நான் எஜுகேஷன் பற்றி நல்லா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா அப்போ நீங்கள் அதை பற்றி தொடங்குங்க, ஓகேங்களா? இதில் உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் இருக்குதோ அதை வந்து தொடங்குங்க.
ஓகேங்களா? சும்மா இதில் எனக்கு கொஞ்சம் தெரியும், பட் இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தொடங்காதீங்க. ஒரு நாளும் தொடங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்காது. நான் வந்து கிட்டத்தட்ட 50 வீடியோஸில் வந்து இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றதை வந்து ரீச் பண்ணியிருக்கேன். பட் இது எனக்கு ஒத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் போட்ட எஃபெக்ட்டுக்கு இந்த 50 வீடியோஸுக்கு பிறகு இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுன்றது வந்து ஒத்து கிடையாது. நான் போட்ட எஃபெக்ட்டு கிட்டத்தட்ட எனக்கு 30-40 வீடியோஸ்லேயே வந்து 30 வீடியோஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொன்னால் நான் நிம்மதியாக தூங்குனது கூட இல்லைங்க, ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணுறேன். நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு நாள் கூட விடாமல் வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன நடந்தாலும் சரிதாங்க, உலகம் அழிஞ்சாலும் சரிதான், மழை பெஞ்சாலும் சரிதான், வெயில் அடித்தாலும் சரிதான், இடி இடித்தாலும் சரிதான், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோஸ்ன்றது வந்து கண்டிப்பாக வந்துடும். இது பெரிய வீடியோஸ் வரலாட்டி ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டுருவேன். ஓகேங்களா? அப்போ ஏன் அப்படின்னு சொன்னால் நான் அந்த ஏன் ஒரு நாளை கூட மிஸ் பண்ணாமல் போடுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நாளில் போடுற வீடியோவால் கூட வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்க. ஏங்க நம்ம சும்மா ஒரு நாளை வேஸ்ட் பண்ண, ஏதாவது ஒரு வீடியோவை போடுவோம், ஏதாவது ஒரு கட்டத்தை மேக் பண்ணி போடுவோம்ன்றதுக்காக நம்ம வந்து மேக் பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்பேன். அதில் வந்து சில வீடியோஸ் ஓடிட்டு இருக்கு, சில வீடியோஸ் ஓடாமல் இருந்திருக்கு. பெரிய அநேகமாக சொல்ல போனால் எல்லா வீடியோஸும் வந்து எனக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலே போயிருக்கு, அவரேஜாக 1000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலே போயிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்க்ரிமெண்ட்ஸ். அதாவது வந்து இப்போ ஃபோனாக இருக்கட்டும், பைக்ஸாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், இப்போ சில பேருக்கு வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அவங்களுக்கு சில பேருக்கு லேப்டாப் இருக்காது. ஓகேங்களா? லேப்டாப் இருக்காது. அவங்களுக்கு வந்து லேப்டாப்பில் தான் வந்து நல்லா எடிட்டிங் எல்லாம் பண்ணலாம். அவங்களுக்கு லேப்டாப் இருக்காது, அதனால் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சில பேருக்கு வந்து நல்லா குக்கிங் பண்ணணும், அதுக்கு நல்ல கேமராஸ் வேணும், மட்டும் இல்லாமல் நல்ல இன்க்ரீமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி அதை வாங்காமலேயே வந்து விட்டுருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணாமல், அதை வாங்கல அப்படின்னு சொல்லி. சில பேர் மோட்டோ பிளாகிங் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அவங்களுக்கு வந்து பைக் இல்லாத ஒரு காரணம், கேமரா இல்லாத காரணத்தால் வந்து அவங்க செய்யாம விட்டுருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட பைக் இல்லை, எனக்கிட்ட பைக்கே இல்லை. ஆனால் மோட்டோ பிளாகர் நான் ஒரு மோட்டோ பிளாகர். இந்த சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நம்ம மோட்டோ பிளாகிங் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லி. புதுசாக யாரும் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும் நம்ம மோட்டோ பிளாகிங் தான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். அப்படி சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட பைக் இல்லை, ஆனால் நான் மோட்டோ பிளாகர், கேமரா இல்லை, அதாவது கோப்ரோ கேமரா இல்லை, ஹெல்மெட் கூட இல்லை. ஹெல்மெட் இல்லாமல் ஒரு மோட்டோ பிளாகர் இருக்க முடியுமா? கையால் பிடிச்சிட்டு மோட்டோ பிளாகிங் பண்ணேன். இப்போ அதை பண்ணக்கூடாத ஒரு நிலையில் இருக்கிறதுனால வந்து நான் அதை பண்ணலை. அதை இல்லாட்டி இப்பயும் அப்படியே கண்டினியூ பண்ணியிருப்பேன் நான் அதை வாங்குற வரைக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டொப் ஆகி இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த 50வது வீடியோஸில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நான் ரீச் பண்ணியிருப்பேன். இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு 42 நாளுக்கிட்ட 43 நாளைக்கிட்ட ஆகும் நான் வீடியோஸ் போட தொடங்கி. அக்டோபர், அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இது டேட்டு தெரியும் எனக்கு சரியா, என் அவ்வளோ பிஸிங்க. ஃபுல்லாக எடிட் பண்ணுறேன், ஃபுல்லாக எடிட் பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன், எடிட் பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன். ஒரு நாளையே வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து சரியாயிடுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸு கிட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய vlog வந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து எனக்கு டைம் கிடைக்கிறலங்க இந்த டேட்டு பார்க்குறது. அதெல்லாம் வந்து நான் டேட்டெல்லாம் வந்து இதில் சொல்கிறதே இல்லை, அதெல்லாம் நான் பார்க்குறதே இல்லை. இன்றைக்கு 25 ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா கைஸ்? லாஸ்ட்டாக சொல்ல போகிறது வந்து இந்த யூடியூப்ன்றது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்ம். ஒருத்தர் முன்னேறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழி தான் வந்து இந்த யூடியூப். நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர்ட்ட திறமை இருக்கும், சரிங்களா? நல்லா பாடுற திறமை இருக்கும், ஆடுற திறமை இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட போய் செஞ்சு காட்டினாலோ இல்லை ஒரு இடத்துல வாய்ப்பு கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் யூடியூப்ன்றது வந்து கேட்காமலே அந்த வாய்ப்பை கொடுக்குது. நீங்கள் நல்லா டான்ஸ் பண்ணக்கூடியவரா டான்ஸ் ஆடி போடுங்க. அதில் வந்து அதை பார்த்து நிறைய பேருக்கு வந்து அவங்களோட கல்யாண வீடாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் ஒரு டான்ஸுக்கு கூப்பிடுவாங்க. சோங்குக்கும் தான். நீங்கள் சோங்கு நல்லா ஆல்பம் சாங்கெல்லாம் எடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து இந்த பட ப்ரொடியூசர் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? வாய்ப்புன்றது வந்து தானாக வராதுங்க, நம்ம தான் வந்து தேடி போகணும். இப்படி அதாவது யூடியூப் போன்ற பிளாட்ஃபார்ம் மூலயமா உங்களோட திறமையை வெளிக்காட்டினீங்க அப்படின்னு சொன்னால் அதை வச்சு 4-5 பேர் பார்த்து அதன் மூலியமாக உங்களால் வந்து அவங்க பயனடைவாங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து யூடியூப்ன்றது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். ஒருத்தனை முன்னேற்றத்துக்கு வந்து அது பெரிதும் பங்களிப்பு செய்யுது. அதை நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி. என்ன மைண்டில் இப்போ உங்களுக்கு தோணுதோ அதை உடனே செஞ்சிருங்க. ஓகேங்களா? அதைத்தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன உடனே தோணுதோ அதை உடனே செஞ்சிருங்க. நானும் தான் ரீல்ஸ் பண்ணணும், அதாவது ரீல்ஸ் பண்ணணும்ல, சும்மா அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மைண்டில் தோணுச்சு அப்படின்னு சொல்லி நான் உடனே வந்து எடுத்துருவேன். ஏன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா வந்து புறம் எடுக்கலாம் புறம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டோம்னா அது அப்படியே போயிடும். இல்லை உங்களுக்கு இப்போ என்ன தோணுதோ அதை வந்து உடனே செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணணும்னு சொல்றா உடனே ஓப்பன் பண்ணுங்க. உடனே ஓப்பன் பண்ணி உடனே ஒரு வீடியோ போடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அதான் உங்களுக்கு அதான் வந்து உங்களை எப்பயுமே வந்து முன்னேற்றுறதா தான் அந்த தோட்டம் வந்து உங்களை எப்பயுமே வந்து முன்னேற்றும். எல்லாருக்கும் நான் வந்து விஷ் பண்ணிக்கொள்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவீங்க, உங்களோட குடும்பத்தை நல்லா பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. Okay, bye, see you, tata. எல்லாரும் சேஃபாக இருங்க, எல்லாரும் சேஃபாக இருங்க. நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்களா?